லிஃப்ட் பண்ணையில் ரெண்டு டிப்ரெஷன் வரும். யாராச்சும் வந்து பார்க்காத பார்த்துருங்க. இது கிடைக்கிறதுக்கு அரிய வாய்ப்பு இது, யாரும் காட்ட மாட்டாங்க. இந்த இது இருக்குல்ல, இது வந்து இது வந்து Sj fourteen, இது Li fifteen. இப்போ இது லொக்கேட் பண்ணிட்டீங்களா? இது லொக்கேட் பண்ணதுக்கு பிறகு இது லொக்கேட் பண்ணதுக்கு பிறகு என்ன பண்ணணும்? இது லொக்கேட் பண்ணதுக்கு பிறகு இங்கே வந்து என்ன பண்ணணும்? கீழே டவுன் பண்ணுங்க. இந்த பள்ளம், இந்த பள்ளத்தில் இந்த பள்ளம் வந்து Li fifteen, இது வந்து Sj fourteen. இங்கே பாருங்க, நல்லா அழுத்தி பார்த்தா பள்ளமே இருக்கும். ஓகே, ஸோ இதை வந்து நீடில் பண்ணுறது வந்து இப்படி இறக்கிட்டு அப்புறம் என்ன நீடில் பண்ணணும். அப்படி நீடில் இப்போ இறக்கி இறக்கிட்டு இப்போ கீழ் நோக்கி இப்போ பண்ணிடணும். லொக்கேட் பண்ணதான் அப்படி பண்ணணும். வச்சு அப்படியே குத்தக்கூடாது. லொக்கேட் பண்ணிட்டு திருப்பி வச்சு ஜஸ்ட் இப்படி கீழே குத்துங்கன்னா சரியாகும். ஃபிஃப்டீன். ஓகே, இங்கே நீடில் பண்ணி காட்டுறேன், வலிக்காது. எதுங்களா? ஜஸ்ட்டு அவ்வளோதான், அவ்வளோதான் குத்திட்டு. ஸோ இதையும் இதையும் போட்டுட்டு Sj five nine போட்டிங்கன்னா இந்த ஷோல்டர் பெயின்லாம் சரியாக போயிடும். ஓகே, ஆ ஆ சரி பண்ணிக்கலாம்.
பர்பண்டிகுலர் தானே சார் இது? பர்பண்டிகுலர் தானே?
ஓகே, thank you. சரி போங்க.
ஓகே.
இது Li fifteen அன்னைக்கு கிளாஸில் பார்த்து அன்னைக்கு பார்த்து திருப்பி உங்களுக்கு ரிப்பீட் வரும், ரவுண்டு வரும். Okay, thank you. இந்த எஸ்ஜே ஃபோர்டீனை இந்த எஸ்ஜே ஃபோர்டீனை வந்து நீங்கள் நீடில் பண்ணாலோ அழுத்தம் கொடுத்தாலோ என்னாகும்? ஷோல்டர் பெயின் குறையாகும், குறைஞ்சிரும். ஷோல்டர் ஜாயிண்ட் பெயின் குறையும். இந்த கையை தூக்க முடியாதவங்க தூக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. ப்ராசன் ஷோல்டர், இறுகிய தோல் சொல்றாங்க இல்லையா, அதுக்கும் ரொம்ப நல்லது. பெரும்பாலும் லேடிஸுக்கு டீச்சர்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த கை வலி இங்கே இருக்குது. டீச்சர்ஸுக்கு எழுதுறதுனாலே போகிறது பார்த்தீங்கன்னா டெய்லி வர கையில் வலி வலிக்கும் சொல்கிறாங்க. ஸோ மே மோஸ்ட் ஆஃப் திக்கு இந்த இங்கேருந்து பெயின் இருக்குது, அது வந்து எழுதுறதுனா கூட இருக்கலாம். இப்போ அவங்களுக்கு வந்து இது இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும்.